பள்ளிக்கூடங்களை மூடுறதுக்கே ஒருத்தர் முதலமைச்சராக வந்தார். அவர் பேர் ராஜாஜி. ராஜாஜி அப்படின்னு போட்டு வடநாட்டுக்காரங்க ஹாஞ்சி ஹோஜி ஹாஞ்சி மாதிரி அவங்க கூட பரவாயில்லைங்க. இந்த ஓட்டுக்காக கடலுக்கடியில போறது என்ன, வானத்துல பறக்கிறது என்ன, பைலட்டை தள்ளி விட்டு இவர் ஓட்டுறாரு போல விமானத்தை. இது எதையுமே பண்ணாம ஆளுநர் மாளிகையில உட்கார்ந்துருக்கிற RN Ravi மாதிரி நான் போய் உட்கார்ந்துக்க முடியுமா? இந்த தமிழ்நாட்டில் கலவரக்காரர்களுக்கு இடமில்லை. ஒரு அதிமுக தலைவர் யார் வேணா தலைவர் ஆகலாம். அவர்கிட்ட போய் நீங்க என்னங்க நீங்க கொள்கையை விட்டுட்டீங்களே அப்படின்னா அப்பதான் அவர் கேட்பாரு, எங்களுக்கு என்னங்க கொள்கை? அந்த ஆரிய கலாச்சாரத்தை, வடநாட்டு கலாச்சாரத்தை தமிழ்நாட்டில் பரப்புறதுக்கு தான் பிஜேபி வகைராக்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்பயும் வடநாட்டுக்காரங்களை கேட்டீங்கன்னா அவர் யாருன்னா ஜாதி பேர் இல்லாம அவங்க தெரியாது. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் அது தேவையில்லை. பள்ளிக்கூடத்துல பாதி காமராஜர் கட்டினது, மீதி மொத்தமும் கலைஞர் கட்டினதுதான். இந்த விழா நம்முடைய தமிழ்நாட்டின் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழா. இது எதுக்காக நம்ம பிறந்த நாள் விழா கொண்டாடணும்? பிறந்த நாள் கொண்டாடினா வாழ்த்து சொல்லுவோம், அன்னையோட முடிஞ்சிரும். அது கூட பழையவங்களுக்கெல்லாம் பிறந்த நாளே பாதி பேருக்கு தெரியாது. நிறைய பேர் இங்கே ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கவங்களுடைய பிறந்த நாள் எல்லாம் எடுத்து பார்த்தா எல்லாருக்கும் ஜூன் மாதத்தில் ஏதோ ஒரு தேதி இருக்கும். ஏன் அப்படின்னா 5 வயசு நிறைஞ்சா பள்ளிக்கூடத்தில் சேர்க்கலாம். அந்த தேதியை போட்டவர் ஹெட்மாஸ்டராக இருப்பார். தலைமை ஆசிரியர் போட்ட தேதி தான் பல பேருக்கு பிறந்த நாள். அதை தாண்டி அவர்களுக்கென்று இயல்பாக பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பழக்கம் நம்ம ஊரில் பெருசாக கிடையாது. ஆனால் ஓரளவுக்கு நமக்கு அறிவு, வளர்ச்சி, கல்வி, வேலை வாய்ப்புகள், வசதி இதெல்லாம் கொஞ்சம் வந்த பிறகுதான் நம்ம குழந்தைகளுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறது அப்படின்னு ஒரு பழக்கம் வந்தது. அதுவும் பெரியவங்களுக்கு கொண்டாடுறது கிடையாது, குழந்தைகளுக்கு கொண்டாட ஆரம்பித்தாங்க. இப்போ அது எங்கேயோ போய் நிற்கிது. ஒரு பிறந்தநாள் கொண்டாடினா அதுக்கு வந்து பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கு தான் எல்லாரும் அன்பளிப்பு கொடுப்பாங்க. ஆனால் இப்போ வந்து குழந்தைங்களை வளர்க்குறவங்களுக்கு தெரியும், குழந்தைக்கு பிறந்தநாள் கொண்டாடினா வர்ற கிஃப்டை விட வர்றவங்களுக்கு கொடுக்குற ரிட்டன் கிஃப்ட் அதிகம். நீங்கள் பிறந்த நாள் கொண்டாடணுன்னா எத்தனை பேர் வருவாங்க, சாப்பாடு எவ்வளவு அப்படிங்கிறத விட நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு குழந்தை ஃபோன் பண்ணி தன் தோழியோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்குது, ஆன்ட்டி நீங்கள் நாளைக்கு வர்றீங்கல்ல? ஆமாம்மா, என்ன கிஃப்ட்டு கொடுக்க போகிறீங்கன்னு கேட்குது. என்ன யாராவது பிள்ளைங்க கிஃப்ட்டு என்ன கொடுப்பீங்கன்னு கேட்பாங்களான்னா, ஏம்மா கேட்குறேன்? இல்லை, நாங்கள் ரிட்டன் கிஃப்ட்டு வாங்க போகிறோம், நீங்கள் என்ன கொடுக்க போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரிட்டன் கிஃப்ட்டு வாங்குவோம்.
அடேப்பா, இது பழைய மொய் எழுதின கதவெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. நான் உன் வீட்டுக்கு வந்து இவ்வளோ வச்சுட்டு வந்தேன், நீ எனக்கு இவ்வளோ தான் திருப்பி வச்ச அப்படின்னு சண்டை போட்ட பரம்பரை. அதை இன்னைக்கு குழந்தைங்க இன்னைக்கு காமிக்குது. ஆனால் இன்னைக்கு அந்த பழக்கம் வந்த மாதிரி இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிற, பிறந்த நாளில் நம்மால் வாழ்த்தப்படுகிற நம்முடைய முதல்வர் அவர்கள் நம்முடைய வாழ்த்துக்களை பரிசாக பெற்றுக்கொண்டு நமக்கு நிறைய ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுத்துருக்காரு. நிறைய ரிட்டர்ன் கிஃப்ட்டு எதில் கொடுத்துருக்காருன்னா பட்ஜெட்டில் கொடுத்துருக்காரு. ஏன்னா பட்ஜெட் போடணும்ல, பிறந்த நாள் கொண்டாடினா ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு பட்ஜெட் போடுற காலம். அப்போது நாம் கொடுக்குற பரிசு என்னன்னா நம்முடைய அன்பு, நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய வாழ்த்து, இன்னும் சொன்னால் நம்முடைய எச்சரிக்கை. உங்களை தான் நாங்கள் நம்பி இருக்கோம், எங்களை கைவிட்டுறாதீங்க. நான் இந்த கொள்கையை இதுக்கப்புறம் யாரும் சொல்ல முடியாது. யார்கிட்டயாவது கேட்க முடியுமா? ஒரு அதிமுக தலைவர் யாரோ ஒருத்தரை வச்சுக்கோங்க, யார் வேணா தலைவர் ஆகலாம். அவர்கிட்ட போய் நீங்கள் என்னங்க நீங்கள் கொள்கையை விட்டுட்டீங்களே அப்படின்னா அப்போ தான் அவர் கேட்பார், எங்களுக்கு என்னங்க கொள்கை, எங்கள் கொள்கை என்ன கேட்பாங்களா இல்லையா? ஆனால் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரரிடம் நீங்கள் கேட்க முடியும். இப்போ என்னன்னா அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இருக்கிறார், அவருடைய பக்தியை பற்றி எல்லாம் சொல்லுவாங்க. அப்போ எங்ககிட்ட வந்து என்ன கேட்பாங்கன்னா, என்னங்க அவர் ஃபோனை போட்டால் கூட சபரிமலை பாட்டு கேட்குதுன்னு. சரி, அவருக்கு நம்பிக்கை இருக்கு, அவர் பாட்டு வச்சிருக்கிறாரு அப்படின்னா அது திமுக கொள்கையா அப்படின்னு கேட்பாங்க. அப்ப என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? இந்த இயக்கத்துக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு. அந்த கொள்கை என்பது பெரும்பாலும் இப்படிப்பட்ட கடவுள் நம்பிக்கை, மத நம்பிக்கை, மூட நம்பிக்கைகள் இதுக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு இருக்கு. அப்ப அதுல தனிப்பட்ட சில பேருடைய உரிமை அப்படின்னு வரும்போது இதை இயக்கமாக நினைக்கிற, இதுதானே உங்க கொள்கைன்னு கேட்கிற உரிமை மக்களுக்கு இருக்கு. முதல்வர் அவர்கள் கோயிலுக்கு போகல, அவங்க மனைவி கோயிலுக்கு போறாங்க, நீங்க ஏன் அவங்கள போக வைக்கிறீங்க? இந்த கேள்வியை வேற யார்ட்டையும் கேட்க முடியாது. சரி, நீங்க போகக்கூடாதுன்னு உத்தரவு போட்டாருன்னு வச்சுக்குவோம், யோசிங்க, போகக்கூடாதுங்க, அவங்களுக்கு பக்தி வேணா இருக்கலாம், அவங்க கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு உத்தரவு போட்டுட்டா இதே கேள்வி கேட்டவர் திருப்பி என்ன கேட்பாருன்னா, அப்புறம் என்னங்க பெண்ணுரிமை, அவங்களுக்கு உரிமை இல்லையா? அவங்க வந்து இந்த வடிவேலு ஆட்டோ ஓட்டின மாதிரி, அது வேற வாய், அது வந்து அவங்க ஏன் கோயிலுக்கு போனாங்கன்னு கேட்கும். இது இந்த பக்கம் உள்ளது நல்ல வாய், அது வந்து என்ன செய்யும், அதை ஏன் நீங்கள் தடுக்கிறீங்க, அது அவங்க உரிமை இல்லையா அப்படின்னு ரொம்ப நாளாக இந்த கேள்வியை பற்றி கேட்டுக்கிட்டே இருந்தப்போ அண்மையில் திரு ஆன்மீக பேச்சாளர் சுகி சிவம் அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசியிருந்தார். ஒரு நல்ல கருத்து சொன்னார். என்னன்னா, ஏங்க இப்போ பாண்டிச்சேரி ஆளுநர் இருக்காங்களே, அவங்க சகோதரி பேர் என்ன, டாக்டர் தமிழிசை. அவங்க எந்த கொள்கையில் இருக்காங்களோ அந்த கொள்கையில் அவங்க பையன் இல்லை எதிர்த்து பேசினார் இல்லையா? ஒரு சின்ன ஏர்போர்ட் நிகழ்ச்சியில் பாஜக ஒழிக அப்படின்னார். அது அவர் கொள்கை. நீங்கள் போகிற இடத்துக்கெல்லாம் உங்கள் கணவர் வராரா? இல்லை இல்லை, அவருக்கு ஒரு வேலை இருக்குது இல்லையா அப்படின்னு யார் இன்னைக்கு அந்த கேள்வியை கேட்கறது? நம்ம கேட்கல, தமிழ்நாட்டில் அதிகமாக ஆன்மீக மேடைகளில் பேசுகிற திரு சுகி சிவம் அவர்கள் கேட்கிறார். அப்ப இந்த கேள்வி எல்லாம் எதை நோக்கி வருதுன்னா, இந்த திராவிட இயக்கத்துக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு, அதனால அதை கேட்கப்படுது. அப்ப இந்த கொள்கை என்ன செஞ்சிருக்கு அதுதான் முக்கியம். இந்த கொள்கை என்ன செஞ்சிருக்கு? இதுக்கு எதிராக ஒரு கொள்கை இருக்கு, அது ஆரிய கொள்கை, அது வடநாட்டில் இருக்கு. அதை தான் தூக்கிட்டு இங்கே வந்து நிறைய பேர் கரகம் ஆடுறாங்க. அந்த ஆரிய கலாச்சாரத்தை, வடநாட்டு கலாச்சாரத்தை தமிழ்நாட்டில் பரப்புறதுக்கு தான் இன்னைக்கு RSS BJP வகைராக்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நமக்கு இன்னைக்கு என்ன முக்கியமான காலகட்டம்னா, இது முதல்வரின் பிறந்த நாள் மாதம் மட்டுமல்ல, இனி கூடிய விரைவில் தேர்தல் நடக்கக்கூடிய காலம். அதுவும் இந்தியாவை ஆளப்போவது யார் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இந்த கேள்வி வந்த உடனே தமிழ்நாட்டுக்கு ஒருத்தர் இனி வாரத்துக்கு ஒரு தடவை வருவார். யாரு? பார்லிமெண்ட்டுக்கே வராதவர். பார்லிமெண்ட்டுக்கே அவர் பொதுவாக வெளிநாட்டுக்கு தான் போவார். அவருக்கு தமிழ்நாடே வெளிநாடு மாதிரி தான். தமிழ்நாடே அவருக்கு வெளிநாடு தான். ஏன்னா இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கோ பேக் மோடி அப்படின்னு சொன்ன வரலாறு கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இப்பயும் உண்டு. திமுக தான் ஆட்சியில் இருக்கு. ஆமாங்க பரவாயில்ல, நீங்க கோ பேக் மோடி அப்படிங்கிறாங்க. என்னங்க உங்க அமைச்சருங்க போய் வரவேற்கணுங்க, அது புரோட்டோகால் அப்படின்னு சொன்னா, புரோட்டோகால் அவருக்கு தாங்க, எங்களுக்கு கிடையாதுங்க. அவர் வரவேற்கட்டும், நாங்கள் கோ பேக்குன்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான ஒரு தெளிவும் துணிவும் இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும் இருக்குன்னா எப்படி இருக்கு?
நம்ம தாத்தாக்கள் பேரில் நிலம் வாங்கியிருந்தா இல்லை ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டை வாங்கி பாருங்க, அந்த டாக்குமெண்ட்லலாம் அவங்களுடைய ஜாதி பேர் இருக்கும். அவர் இந்த நாயக்கர் இந்த முதலியாருக்கு வித்தாரு, இந்த ரெட்டியார் அந்த நாயுடுவுக்கு வித்தாரு, வரிசையாக இருக்கும். இது எல்லாம் வந்துக்கிட்டே இருக்குங்க. 1960க்கு அப்புறம் விவரம் தெரிஞ்சு பத்திரப்பதிவுகளை வாங்கி பார்த்தீங்கன்னா தாத்தா பேர்ல ஜாதி பேர் இருக்கும், மகன் பேர்ல ஜாதி பேர் இருக்காது. ஏன்? அது ஒன்றும் பெருமை இல்லைங்க. அது நம்ம ஒன்றும் படித்து தகுதியோடு வாங்கிட்ட பட்டம் கிடையாது, அது தேவையில்லை அப்படின்னு சொல்லும்போது அடுத்த தலைமுறை எனக்கு பட்டமே வேணாப்பா, நான் வெறும் கந்தசாமி தான், நான் வெறும் முனுசாமி தான் அப்படின்னு முடிவு பண்ணுச்சு. அந்த தலைமுறை வளர்த்த பிள்ளைங்க தான் இன்னைக்கு MBBS, MA, MCom, BE, இன்னும் ஐடி எங்கெங்கே இருக்கோ அந்த தலைமுறை அவங்க அப்பாவோடைய ஜாதி பட்டத்தை தூக்கி போட்டுட்டு தன்னுடைய பிள்ளைகளுக்கு பட்டப்படிப்பினால் 10 எழுத்தை கொடுத்தாங்க பார்த்தீங்களா? அதுதான் திராவிட மாடலின் சாதனை. இப்பையும் வடநாட்டுக்காரங்களை கேட்டீங்கன்னா அவர் யாருன்னா ஜாதி பேர் இல்லாமல் அவங்க தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அது தேவையில்லை. நீங்கள் என்னங்க படிச்சிருக்கீங்க, அவர் யாருங்க சார்? அவர் அட்வொகேட் சார். இவர் யாருங்க? ஒரு வாத்தியார். அவங்க யாருங்க? அந்த அம்மா யாருங்க? அவங்க ஒரு டெய்லர்காரங்க. அந்த அம்மா இன்னார் விட்டம்மா, அதெல்லாம் கிடையாது. இப்போ அவங்க யார்? அவங்க ஒரு டீச்சர், அவங்க அங்கே வேலை பார்க்குறாங்க, அவங்க நர்ஸம்மா. இப்படி ஒரு படிப்பால், அறிவால், தொழிலால் அடையாளப்படுத்தக்கூடிய கௌரவத்தை தமிழ்நாட்டில் உருவாக்கியது தான் திராவிட இயக்கத்தோட கொள்கை. அப்ப அது எப்படி வந்துச்சு? ஸ்கூலுக்கு போறீங்க, ஸ்கூலுக்கு போனால் பிள்ளைங்களுக்கு என்ன கொடுக்கணும்? புத்தகம் கொடுத்தோமா, ஸ்லேட்டு கொடுத்தோமா, பலப்பம் கொடுத்தோமா? அது எல்லாத்துக்கும் முன்னால சாப்பாட்டு தட்டை கொடுத்தாங்க ஏழை மக்கள். நீ என்னத்தை படிக்கிற, என்ன தெரியாது. அப்பா அம்மாவுக்கு தெரியுமா பையன் என்ன படிக்கிறான், பொண்ணு என்ன படிக்கிறா தெரியாது. ஆனால் ஒருவேளை சாப்பாடு கிடைக்கும், அதனால போ. அப்படி படிக்க அனுப்பின அரசு பள்ளிகளில் படித்து மதிய உணவு சாப்பிட்டு வளர்ந்தவங்க மிகப்பெரிய இடங்கள்ல இருக்காங்க. அதுக்கு அடுத்த கட்டம் வந்துச்சு. எல்லாம் அம்மா வேலைக்கு போகிறாங்க, அப்பா வேலைக்கு போகிறாங்க, வசதி இல்லை. இன்னைக்கு குழந்தைங்க காலையில் பள்ளிக்கூடத்துக்கு வர்ற பல பிள்ளைகள் பசியோடு வராங்க. மதிய சாப்பாட்டுக்காகவே வந்தவங்க இப்போ கொஞ்சம் மாறி இருக்கு. ஆனால் காலையில் சாப்பாடு இல்லை, அம்மா கூலி வேலைக்கு போகிறாங்க, வீட்டு வேலைக்கு போகிறாங்க. அரசு பள்ளியில் யார் படிக்கிறாங்க?
அரசு பள்ளிக்கூடத்தில் யார் படிக்கிறாங்க? பெரும்பாலும் உழைப்பாளர்களுடைய பிள்ளைங்க தான் படிக்கிறாங்க. அம்மா வீட்டு வேலைக்கு போயிடணும், அந்த வீட்டில் இருந்து வாங்கிட்டு வர்ற சாப்பாட்டை கொண்டு வந்து பிள்ளைக்கு கொடுக்கணும். நேரம் இல்லை, இப்போ குழந்தை ஸ்கூலுக்கு போகுது. அந்த பிள்ளைகளுக்கு காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி காலையில் வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிற அந்த தாய் உள்ளம் இருக்கு இல்லையா, அதற்காக நம்முடைய முதல்வரின் மனித நேயத்தை நாம் நன்றியோடு பாராட்ட வேண்டும். இன்னும் சில பேர் கேட்பாங்க, எதுக்குங்க நீங்க இவ்வளோ இலவசம் கொடுக்குறீங்க? பெண்களுக்கு 1000 ரூபாய், 1000 ரூபாய் பெரிய காசா அப்படின்னு கேட்குறாங்க. 1000 ரூபாய் இவங்களுக்கெல்லாம் வரலையே அப்படின்னு கேட்குறாங்க. சரி, அந்த 1000 ரூபாய்ங்கிறது ஒரு பெண்ணுக்கு என்ன கொடுக்குது? தன்னம்பிக்கையை கொடுக்குது, மரியாதையை கொடுக்குது. வீட்டு உழைப்பு, வீட்டில் வேலை செய்கிற அம்மாவுக்கு வந்து மரியாதை கிடையாது, கிடையாது தானே? ஹோட்டலில் போய் காசு கொடுத்துட்டு தான் சாப்பிட்றாங்க. அங்கே சர்வரை வந்து யோ வையா அப்படின்னு அதட்ட முடியுமா? அதட்டலாமா? நல்லா இல்லைன்னு சொன்னால் கூட பயந்துக்கிட்டு தான் புகார் கொடுப்பாங்க. ஆனால் வீட்டில் பார்த்து பார்த்து சமைக்கிற ஒரு அம்மாவை இதே குழம்பு ஊத்துற, உனக்கு வேற சமையலே தெரியாதா அப்படிங்கிறதுல ஆரம்பித்து சாப்பாட்டு தட்டை தூக்கி அடிக்கிற வரைக்கும் பண்ண முடியும். ஏன்? அந்த அம்மாவுடைய உழைப்புக்கு மரியாதை கிடையாது. அப்ப அந்த குடும்பம் கொடுக்காத மரியாதையை, சமூகம் கொடுக்காத மரியாதையை அரசு கொடுக்குது. உங்களுக்கு உரிமை தொகை, அது இலவசம் அல்ல, உதவித்தொகை அல்ல. யாரும் நம்மளை வந்து கேட்க முடியாது, நீ ஒன்றும் ஹெல்ப் பண்ண வேணாப்பா, எனக்கு கவர்மெண்ட் கொடுக்குது, முதல்வர் பணம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லுகிற அந்த துணிச்சலை அந்த 1000 ரூபாய் கொடுக்கும். மற்ற இதெல்லாம் நிறைய இருக்கு சொல்றதுக்கு. அரசு பள்ளியில் படிக்கிற பிள்ளைங்க மேல் படிப்பு படித்தா மாதம் 1000 ரூபாய், அதுக்கு புதுமை பெண் திட்டம் அப்படின்னு பேர். இதெல்லாம் பாராட்டினாங்க. ஆனால் அதுலேயே அக்காவுக்கு 1000 ரூபாய் கிடைக்குது, ஆனால் தம்பிக்கு இல்லை. அதே வீடு தான். அந்த 1000 ரூபாய் வாங்குற அந்த அக்கா படித்தா அதை கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் தம்பி படிக்கிறார். அண்ணன் படித்தான், அவனுக்கு இல்லை. அப்போ எங்களுக்கும் கஷ்டம்தானங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, எல்லாமே பெண்களுக்கே கொடுக்குறீங்களே அப்படின்னா எல்லாத்தையும் கொடுக்க முடியாது. ஆனால் அந்த மாணவர்கள் அரசு பள்ளியில் படித்தா அவங்களும் மேலே வரும்போது ஆண் பிள்ளைகளுக்கும் உதவித்தொகை அப்படின்னு தமிழ் மகன் அப்படின்னு அந்த பேர் திட்டம் வச்சாங்க.
இன்னைக்கு அரசு பள்ளியில படிக்கணும். அப்படி படிச்சுட்டு வந்து தான் இந்த இயக்கம் உருவாக்கிய சாதனைகளை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது வந்து இன்னைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகத்தில் எங்கே போனாலும் தமிழ்நாட்டில் படித்தவங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதை உண்டு. அந்த அவ்வளவு பேரும் திராவிட இயக்க ஆட்சியில் படித்தவங்க தான். அந்த திட்டங்களை உருவாக்கியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் தான். ஒவ்வொரு ஊரில் இருக்கிற பள்ளிக்கூடத்தில் பாதி காமராஜர் கட்டினாருங்க. பள்ளிக்கூடத்தில் பாதி காமராஜர் கட்டினது, மீதி மொத்தமும் கலைஞர் கட்டினது தான். பள்ளிக்கூடம் வரைக்கும் தான் காமராஜர் கட்டினார். அவர் காலத்தில் அவ்வளோதான் முடியும். நம்ம குறையும் சொல்லலை. அவருக்கு அப்புறம் என்ன, நம்ம பள்ளிக்கூடத்தை மூடணுமா? அதை விட அதிகமான பள்ளிக்கூடங்களை திறந்திருக்கிறோம். பள்ளிக்கூடங்களை மூடுறதுக்கே ஒருத்தர் முதலமைச்சராக வந்தார். அவர் பேர் ராஜாஜி. ராஜாஜி நம்மளுக்கு வந்து அவர் பேர் வந்து ராஜாஜி இல்லை, அவர் பேர் வந்து ராஜகோபால் ஆச்சாரி. சரிங்களா? ராஜகோபால் ஆச்சாரி. அதை வந்து முழுசாக சொல்கிறது மரியாதை இல்லை இல்லையா, நம்ம சொல்ல மாட்டோமே. அதனால் குறைச்சிக்கிட்டு ராஜான்னு அவரை கூப்பிட்டாங்க. சரி, ராஜான்னு கூப்பிட்டா மரியாதை இல்லையே அப்படின்னு ராஜா ஜி அப்படின்னு போட்டு வடநாட்டுக்காரங்க ஹாஞ்சி ஹோஜி ஹாஞ்சி மாதிரி ராஜா ஜின்னு போட்டாங்க. அதுவே அவர் பேராயிடுச்சு. ராஜாஜி மருத்துவமனைன்னு தான் நம்மளே வச்சுருக்கோம். அவர் பேர் ராஜகோபால் ஆச்சாரி தான். அவர் முதல்வராக வந்து என்ன பண்ணாருன்னா, எல்லா பள்ளிக்கூடத்தையும் மூடினாரு. ஏங்க பள்ளிக்கூடத்தை மூடுறீங்கன்னா வருமானம் இல்லை அப்படின்னு சொன்னார். அவர் மூடிய பள்ளிக்கூடங்களை திறந்தவர் தான் காமராஜர். சரி, அப்ப அவர் மூடினார்ல பள்ளிக்கூடம், அதெல்லாம் யார் கட்டினது? ராஜாஜி மூடின பள்ளிக்கூடங்களை திறந்தவர் காமராஜர். அப்ப ராஜாஜி மூடிய பள்ளிக்கூடங்களை முதல்ல கட்டுனவங்க யாரு அப்படின்னா அவங்க தான் நீதி கட்சி தலைவர்கள். அந்த நீதி கட்சியின் தொடர்ச்சி தான் என்னுடைய ஆட்சின்னு நம்முடைய முதல்வர் அவர்கள் சொன்னார் இல்லையா, அங்க இருந்து வருது. நடுவுல மூடுன ராஜாஜி இல்லை. பள்ளிக்கூடங்களை திறந்த காமராஜரை பின்பற்றுவோம். பள்ளிக்கூடங்களை கட்டிய திராவிட இயக்கத்தினுடைய முன்னோர்கள் தான் நீதி கட்சி அப்படின்னு சொன்னார். அப்ப எங்கெல்லாம் ஹை ஸ்கூல் இருந்ததோ அங்கெல்லாம் ஹையர் செகண்டரி ஆச்சு. எதெல்லாம் எலிமெண்ட்ரி ஸ்கூலோ அது மிடில் ஸ்கூல் ஆச்சு. இப்ப 10 ஸ்கூல் இருக்க இடம்னா அந்த இடத்துக்கு ஒரு கல்லூரி வரணும். அது கலைக்கல்லூரியாக இருந்தது, அப்புறம் பொறியியல் கல்லூரி. இப்ப ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவ கல்லூரி இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு.
அப்ப திராவிட மாடல் என்ன பண்ணுச்சு? ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு மருத்துவ கல்லூரி கட்டி நம்ம பிள்ளைங்களை எல்லாம் டாக்டர் ஆக்குச்சு. பிஜேபி மாடல் என்ன பண்ணுதுன்னா, நீங்க கட்டின மெடிக்கல் காலேஜில் உங்க பிள்ளைங்க படிக்க முடியாது, நாங்க ஒரு நீட்டுன்னு ஒரு தேர்வை வச்சு வடக்கு தியானங்களை கொண்டாந்து இங்கே கொட்டுவோம், நீங்க கட்டடம் கட்டுவீங்க, எங்க பசங்களை உள்ள போட போறோம், இனி உங்க ஊர் டாக்டர் கிடையாது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஆரிய மாடல் பிஜேபி ஆட்சி. நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் அப்படியே உலகமே பயப்படுதுங்க, பயப்படுது, பயங்கரமா சொல்றாங்க, மரியாதையா இருக்கிறாங்க. அவர் பண்ற சர்க்கஸ்க்கு பயப்படாட்டி தான் ஆச்சரியம். திடீர்னு பார்த்தா இந்த மசூதியில மந்திரிக்க போன மாதிரி மயில் இறகெல்லாம் எடுத்துக்கிட்டு கப்பல்ல போறாரு. பார்த்துருக்கீங்களா? மசூதியில மந்திரிக்கிறவங்க தான் அப்படி மயில் இறகை வச்சிருப்பாங்க. இவர் எங்கெங்க மசூதிக்காரரானாரு? இவர் மசூதி இடிக்கிற ஆளாச்சே இல்லையா? அவங்க மசூதி கட்டுறவங்களா, இடிக்கிறவங்க. இவர் ஏன் மயில் இறகு எடுத்துட்டு எங்க போறாருன்னா கடலுக்குள்ள போறாரு. கடலுக்குள்ள போய் கடலுக்கு அடியில போய் தவம் பண்றாராம். ஏன் என்னங்க ஆச்சு? கடலுக்கு அடியில என்னன்னா கிருஷ்ணர் வாழ்ந்த நகரம் முழுகி போயிருச்சாமா. முழுகி போன இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்களாம். அந்த இடத்துல போய் இவர் தவம் பண்ணி இப்ப என்ன பண்ண போறீங்க? திருப்பி அங்க போய் கிருஷ்ணர் வாழ்ந்த நகரத்தை கட்ட போறீங்களா? என்ன பண்ண போறீங்க? எதுக்கு இந்த நம்ம ஊர்ல இந்த தெருவில் டம் டம் டம்னு அடிச்சுக்கிட்டு கயிறுல நடப்பாங்க பார்த்துருக்கீங்களா? ரொம்ப பாவப்பட்ட ஜனங்க, ரொம்ப பாவம். அந்த கம்பிக்குள்ள உடம்ப விட்டு எடுத்து அவங்க பார்க்கும்போது நமக்கு ரொம்ப பாவமாக இருக்கும். அவங்க கூட பரவாயில்லைங்க, இந்த ஓட்டுக்காக கடலுக்கடியில் போகிறது என்ன, வானத்தில் பறக்கிறது என்ன, பைலட்டை தள்ளி விட்டு இவர் ஓட்டுறாரு போல விமானத்தை. அப்படியெல்லாம் எல்லாம் பண்ணார் இல்லைங்க. ஒரு கோயிலை திறக்காத கோயிலுக்கு கும்பாபிஷேகம் கட்டிய நடத்தின பெருமை அவருக்கு தான். கட்டாத கோயிலுக்கு, கட்டாத கோயிலில் சாமியை வச்சு அதுக்கு வந்து கும்பாபிஷேகம் மாதிரி என்னமோ ஒன்று பண்ணார். அதுக்கு என்ன பேர்? என்னமோ ஒரு பேர், அது வாயில் வராது, விட்டுருவோம். பிராண பிரதிஷ்டை. அவரை கொண்டு போய் உள்ளே வச்சாராம். யார? ராமரை. எல்லாம் இவர் பண்ணாருன்னு சொன்னாங்க. அங்கே உள்ள ஒரு நாமக்காரர் ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன பண்ணிட்டார் தெரியுங்களா? பாப்போம் டிவிலெல்லாம் பாருங்க, இவர் எல்லாம் கும்பிட்டு கும்பிட்டு திரும்புறாரு. போ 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 வந்தாண்ட ஜா ஜா அப்படிங்கிறார். யாரு? அந்த ஊரில் இருக்கிற ஒரு பூசாரி. ஏன்னா ஒரு உயர் ஜாதி பூசாரி. அவர் இவரை பார்த்து தள்ளு தள்ளு அப்படிங்கிறாரு. சங்கராச்சாரிங்க இவெல்லாம் கோயிலுக்குள்ள அங்கே போகல. ஏன் போகல? இவர் சூத்திர, இவர் போய் சிலையை தொட்டு வைக்க கூடாதுன்னு போகலை. கோயில் அமைச்சர் இருக்கார், அவருக்கு நல்லா தெரியும் கும்பாபிஷேகம் எதுக்கு பண்ணுறது. நிறைய கும்பாபிஷேகம் சாதனை வேற நிறைய பண்ணியிருக்காரு பாருங்க. எதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறது சொல்லுங்க? நல்ல பக்தியுள்ள மக்களுக்கு தெரியும். ஏன்னா கோயிலை கட்டினவங்கெல்லாம் நம்ம ஆளுங்க, சூத்திர ஆளுங்க. கோயிலுக்கு வண்ணம் பூசி எல்லா வேலையும் செஞ்சு சிற்பம் பண்ணி, சிற்பம் பண்ண ஆசாரி வரைக்கும் தீண்டப்படாதவர் தான். நம்மெல்லாம் சேர்ந்து கட்டி நம்ம செஞ்சு நம்ம உள்ளே கொண்டு போய் வச்ச அந்த சிலைக்கும் கோயிலுக்கும் தண்ணியை ஊற்றி தீட்டு கழிச்சுட்டு அடுத்து அவங்க உள்ளே போயிடுவாங்க, அப்புறம் நம்ம வெளில போகணும். அதுக்கு தாங்க தீட்டு கழிக்கிறது, அதுக்கு தான் கும்பாபிஷேகம் பண்ணுற. நம்மெல்லாம் தொட்டு அந்த கோயில் தீட்டாகி போச்சாமா. புது வீடு கட்டுறீங்கல்ல, கட்டுன வீட்டுக்குள்ளே என்னத்துக்கு பசுமாட்டை கொண்டாந்து விட்டு பூஜை பண்ணுறீங்க? ஏன்னா கட்டுனவங்கெல்லாம் வந்து பெரிய ஜாதி கிடையாது, பல பேருடைய ஜாதி. அதனால் அதெல்லாம் கழிக்கிறதுக்கு தான் பசுமாடு உள்ளே பூந்து சாணம் போட்டு சுத்தம் பண்ணுது வீட்டை. அவ்வளோ பகுத்தறிவு இருக்குது நமக்கு. கல்யாண வீட்டுக்கு நிறைய பேர் ஃபங்க்ஷன் வச்சாலே பட்டுப்புடவை கட்டு வருவாங்க. எதுக்கு கல்யாண வீட்டுக்கு பட்டுப்புடவை கட்டிக்கிட்டு போகிறாங்க? பட்டுக்கு தீட்டு கிடையாது. பல பேர் வருவாங்க, உரசிக்குவாங்க, இடிப்பாங்க. அதுக்காக பட்டு புடவை கட்டிக்கிட்டு இதுதாங்க, வேற ஒன்று. ஏன் பட்டு புடவைக்கு ஏன் சாஸ்திரம் வந்துச்சு? இதெல்லாம் சொல்கிற அந்த கோயிலுக்குள்ள நம்ம சொல்கிறோம். நம்ம திராவிட மாடல் என்ன பண்ணுச்சு? ஆட்சிக்கு வந்த உடனே அறநிலையத்துறையில் யார் யாருக்கெல்லாம் அந்த ஆகம விதிகள் தெரியும், யார் அதில் படித்து பாஸ் பண்ணாங்களோ, தகுதி உள்ளவர்களோ அவர்கள் அந்த எந்த கோயிலும் போய் பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் யாரை மேடையில் வச்சு அந்த உத்தரவுகளை கொடுத்தாங்கன்னா, மரியாதைக்குரிய பல ஆதீனங்களை மேடையில் வச்சு கொடுத்தாங்க. அங்கே வராத சாமியாருங்க யாருன்னா சங்கராச்சாரிங்க தான். அவங்க வரமாட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த கோயில் உங்களுது கிடையாது. இன்னும் சில பேர் கேட்பாங்க, ஏங்க நீங்கள் பிரைம் மினிஸ்டரை பார்க்க போகிறீங்களே, பிரைம் மினிஸ்டர் சேரில் நீங்கள் உட்காந்துக்க முடியுமா?
புத்திசாலி அம்மா. முதல்வரை பார்க்க போறீங்க, முதல்வரை பார்த்தா நீங்கள் எதிரில் தாங்க நிற்கணும், முதல்வர் சேர்ல உட்கார முடியுமான்னு கேட்பாங்க. முடியாதுங்க. அவர் முதல்வரோ பிரதமரோ அவங்க தேர்தலில் நின்று மக்களை சந்தித்து அந்த இடத்துல உட்கார்றதுக்காக வெற்றி பெற்று வந்தவங்க. அவங்க இடத்துல போய் இது எதையுமே பண்ணாம கிண்டி ஆளுநர் மாளிகையில் உட்கார்ந்துருக்கிற RN Ravi மாதிரி நான் போய் உட்காந்துக்க முடியுமா சொல்லுங்க? அவர் வந்தால் சட்டசபைக்கு வரலாம் போகலாம். நம்ம அப்பா ஐயா சீட்டில் போய் உட்கார முடியுமா? நான் வந்து ஐபிஎஸ்ங்க ரிட்டையர்டுங்க அப்படின்னு சொல்லி முடியாது. ஆனால் கோயிலில் பூசை பண்ணுற இடம் இருக்கே, அது எப்படி உங்களுக்கு கிடைச்சது? நாங்கள் படித்தோன்னு சொன்னீங்க, வேதம் படித்தோம், ஆகமம் படித்தோம், எங்களுக்கு தான் தெரியும்னு சொன்னீங்க, அதனால் அது கிடைச்சது. அப்போ உங்களை போல யாருக்கெல்லாம் அது படிக்க தெரியுமோ, யாருக்கெல்லாம் சாஸ்திரம் தெரியுமோ அவங்களுக்கு அது கிடைக்கணும்ல. நம்ம ஒன்றும் வேதம் தெரியாமல் படிக்க தெரியாதவங்களை உள்ள விட சொல்லலையே. நாங்களாம் அதை பாட்டெல்லாம் பாடி கற்றுக்கிட்டு அதை இதெல்லாம் பண்ணுவோம்ல. நாங்கள் உள்ளே போகிறோன்னு சொல்லி எங்களுக்கு நம்பிக்கை இல்லையே. அதை நம்புகிற ஆகமம் படித்த சாஸ்திர விதிகள் தெரிந்த யார் வேணா போய் உள்ளே போகலாம், பூஜை பண்ணலாம் அப்படின்னு சட்டம் போட்டது திராவிட மாடல். இல்லைங்க, நீங்களும் ஆகமம் படிக்கலாம், நானும் ஆகமம் படிக்கலாம், நீங்களும் பூணூல் போடலாம், நானும் பூணூல் போடலாம். ஆனால் நீங்கள் பிறவியில் இங்கே பிறக்கல, நீங்கள் அக்ரஹாரத்தில் பிறக்கல, நீங்கள் பார்ப்பன குடும்பத்தில் பிறக்கல. அப்போ ஆகமம் படித்தது தகுதி இல்லை, சாஸ்திரம் படித்தது தகுதி இல்லை, வேதம் படித்தது தகுதி இல்லை, இந்த குடும்பத்தில் பிறந்தது தான் தகுதி அப்படின்னு சொன்னால் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வள்ளுவருக்கு சிலை வைத்த இந்த திராவிட ஆட்சியில் பிறப்பு எல்லாருக்கும் ஒண்ணுதாங்க. தகுதி படிப்பால வருது, பயிற்சியால வருது. அந்த பயிற்சி யாருக்கெல்லாம் உண்டோ அவங்களுக்கு பூசை பண்ண உரிமை உண்டு. ஆண்களுக்கு மட்டும் இல்லை, பெண்களுக்கே இன்னைக்கு பயிற்சி கொடுத்துருக்காங்க. பெண்களையே அர்ச்சகரா நியமனம் பண்றதுக்கான வாய்ப்பு வந்துருச்சு, ஆணையும் போட்டாங்க. இதெல்லாம் செஞ்சு சமூக மாற்றம், இது பண்பாட்டு மாற்றம், கல்வி வளர்ச்சி, அறிவியல் வளர்ச்சி, இதெல்லாம் உருவாக்குவது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை கொள்கை. அதை செய்கிறது தான் மனித நேயம். இதுக்கு எதிரானது தான் பிஜேபியோ ஆர்எஸ்எஸ்ஓ இவர்களுடைய தேசிய கொள்கை. அதை இன்னைக்கு தமிழ்நாட்டில் கொண்டு வந்து மதக்கலவரங்களை விதைப்பதற்கு திட்டமிடுகிற யாருக்கும் நம்ம இடம் கொடுத்துடக்கூடாது. அதுதான் நம்ம இன்னைக்கு மனசுல வச்சுக்க வேண்டிய மிக முக்கியமான கருத்து. இந்த தமிழ்நாட்டில் கலவரக்காரர்களுக்கு இடமில்லை. அதை அறிவிக்க வேண்டிய நேரம் தேர்தலாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் இந்த இந்தியாவை ஆளப்போகிறவர்கள் யார்? இந்த மதவாதிகளா, மதவெறியர்களா, இல்லை மக்களுக்காக திட்டம் போடுகிறவர்களா அப்படிங்கிற கேள்வியை முன்வைத்து இந்தியா கூட்டணி அப்படி என்பதை உருவாக்கியிருக்காங்க. அந்த இந்தியா கூட்டணிங்கிறது என்ன? இந்தியா இந்தியாவாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும். இந்தியா மக்களுடையதாக இருக்கணும். இந்தியா மதவெறியர்களுடைய நாடாக மாறக்கூடாது. மதவெறியாக மாறின எந்த நாடோ உருப்பிட்டது கிடையாது. பாகிஸ்தானை பாரு, பாகிஸ்தானை பாரு, நமக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, நம்ம சொல்கிறோம் ஐரோப்பாவை பாரு, நார்வேயை பாரு, ஸ்வீடனை பாரு, சுவிட்சர்லாந்தை பாருன்னு. இவனை விட்டா பாகிஸ்தானை பாரு, பங்களாதேஷை பாரு, ஆப்கானிஸ்தானை பாரு, இதெல்லாம் மத வெறியால் அமைதி இழந்த நாடுகள். அதை காட்டுகிறவர்களால் இந்த நாடு உருப்படாது. வளர்ந்த நாடுகளை பார்த்து நம்முடைய மக்கள் வளர்ச்சிக்காக உழைக்கக்கூடிய திட்டமும் கொள்கையும் உள்ள திராவிட மாடலை, திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையை இந்தியாவினுடைய அடுத்த தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய காலத்தில் வலுப்படுத்துவதும், இந்த நாட்டிற்குள் மதவெறியர்கள் கால் நுழைக்காமல் தடுப்பதும் நம்முடைய அடிப்படை கடமை. நம்முடைய தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்களுக்கு நாம் காட்டுகிற நன்றியும் பாராட்டும் அதுவாகத்தான் இருக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.